ipl two thousand twenty ஃபோரில் srhக்கு எதிரான ஆட்டத்தை தொடர்ந்து csk ஆல்ரவுண்டர் ரவீந்திர ஜடேஜாவோட ஓட்டத்தை ஆஸ்திரேலியாவின் முன்னாள் தொடக்க ஆட்டக்காரராக இருக்கிற மேத்யூ ஹய்டேன் கேள்வி எழுப்பியிருக்காரு. ஹைதராபாத்தில் இருக்கிற ராஜீவ்காந்தி சர்வதேச ஸ்டேடியத்தில் முதல் இன்னிங்ஸில் chennai ஸ்கோர் போர்டில் அஞ்சு விக்கெட்டு இழப்புக்கு நூற்றி அறுபத்தஞ்சு ரன்கள் எடுத்ததால் Jadeja இருபத்தி மூணு பந்துகளில் முப்பத்தோரு ரன்கள் எடுத்திருக்காரு. Jadeja இந்த சீசனில் மூணு இன்னிங்ஸில் எண்பத்தி நாலு ரன்கள் எடுத்திருக்காரு. அதே நேரத்தில் நூற்றி நாற்பது ரன்களும் எடுத்திருக்காரு. இதற்கிடையில் நடப்பு சாம்பியன்கள் ipl two thousand twenty ஃபோரில் ரெண்டு வெற்றி அப்புறம் ஒரு போட்டியில் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் சேனலில் பேசிய Hayden, I P L two thousand twenty ஃபோரில் ஜடேஜாவுக்கு அந்த ஓட்டம் இல்லாததால் இங்கிலாந்து ஆல்ரவுண்டர் மொயின் அலியை ஆடுற உயர்த்த csk தேர்வு செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிறாரு. Jadeja ஹைதராபாத்தில் டேரிஸ் மிட்சல் போன்றவர்களை விட ஐந்தாவது இடத்துல பேட்டிங் செய்ய வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ms dhoni அப்புறம் மொயின் சொல்லியிருக்காரு. துபே மீண்டும் நடுவில் அருமையாக இருந்தார். பெரிய சிக்ஸரல் ஜோடி கேக்வாட் அல்லது ரவீந்திர இருவரையும் பார்க்க விரும்புவாங்க. ஆனால் அது நடக்கலை. மூலோபாய ரீதியில் மோயின் அலியும் அவங்க ஆடுற வரை கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தேன். Jadeja அங்கு வரல, அவரது ஒட்டுமொத்த ஓட்டமும் அங்கு இல்லை. இது போன்ற ஒரு இடத்துல அந்த ஓட்டம் மற்றும் தாளத்தை நீங்கள் பெற்றிருக்கையில் மோயின் அலியாக நடிக்க ஒரு வாய்ப்பு இருப்பதாக நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹய்டேன் சொன்னார். முதல் ரெண்டு ஓவர்களில் தொடக்க ஆட்டக்காரர் ரச்சின் ரவீந்திரா அப்புறம் கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் ஆகியோர் ஆரோக்கியமான வேகத்தில் கோல் அடிக்க புவனேஸ்வர் குமார் நான்காவது ஓவரில் ரச்சினை வெளியேற்றுவதற்கு முன்னாடி chennai சீரான தொடக்கத்தை பெற்றது. ஷாபாஸ் அகமது தன்னோட முதல் அப்புறம் ஒரே ஓவரில் இருபத்தோரு பந்துகளில் இருபத்தி ஆறு ரன்கள் எடுத்த நிலையில கேக்வாட் ரச்சிதனை தொடர்ந்து பெவிலியன் திரும்பினாரு. csk ரெண்டு விக்கெட்டுக்கு ஐம்பத்தி நாலு ரன் எடுத்திருக்க நிலையில அஜிங்கியா ரஹானே அப்புறம் சிவம் துபே ஒருங்கிணைஞ்சு அறுபத்தி அஞ்சு ரன்கள் பார்ட்னர்ஷிப் மூலம் பார்வையாளர்களை ஆட்டத்தில் மீட்டனர். ipl ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மீண்டும் ipl two thousand twenty ஃபோரில் திரும்பவும் சூழலில் ஆதிக்கம் செலுத்திய துபே இருபத்தி நாலு பந்துகளில் ரெண்டு பவுண்டரிகள் அப்புறம் நாலு சிக்ஸர்களுடைய நாற்பத்தஞ்சு ரன்கள் எடுத்திருக்காரு. துபே ஆட்டம் இழந்த உடனேயே ரஹானே பதினாலாவது ஓவரில் ஜெய்தேவ் உனட்கட்டால் ஆட்டம் இழந்தார். அனுபவம் வாய்ந்த பிச்சாரகர் முப்பது பந்துகளில் முப்பத்தஞ்சு ரன்கள் எடுத்த பிறகு வெளியேறினார். Jadeja இருபத்தி நாலு பந்துகளில் முப்பத்தோரு ரன்களுடைய ஆட்டம் இழக்காமல் இருந்தார். அதே நேரத்தில் மிட்சல் பதினோரு பந்தில் பதிமூணு ரன்கள் எடுத்திருக்காரு. டி நடராஜன் கடைசி ஓவரில் அவரை பேக்கிங் செய்தார். கடைசி ஓவரில் தோனி பேட்டிங் செய்ய வெளியேறின போது ஹைதராபாத் கூட்டம் டெசிபல் அளவை உயர்த்திச்சு. இருந்தாலும் அஞ்சு முறை ipl சாம்பியனான csk முதல் இன்னிங்ஸில் அஞ்சு விக்கெட்டுக்கு நூற்றி அறுபத்தஞ்சு ரன்கள் எடுத்ததால் ரெண்டு பந்துகளில் ஒரு ரன்கள் மட்டுமே எடுக்க முடிஞ்சிச்சு.